தேவகவுடா மகன் மற்றும் பேரன் மீது பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவில் நடைபெற்று வரும் நிலையில் ஏழு கட்டமாக நடைபெறும் வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டமாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் இருபத்தி எட்டு தொகுதிகள் கொண்ட கர்நாடகத்தில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி பதினான்கு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. வரும் மே ஏழாம் தேதி பதினான்கு தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் முன்னாள் முதல்வர் தேவகவுடாவின் ஜனதா தளம் கட்சி போட்டியிடுகிறது. கர்நாடகத்தில் காங்கிரஸ் தனித்து போட்டியிடுகிறது. இந்த நிலையில் தேவகவுடாவின் பேரனும் ஹாசன் மக்களவை தொகுதியின் எம்பியுமான பிரஜ்வல் ரேவண்ணா பல பெண்களை வன்கொடுமை செய்ததாக புகார் எழுந்துள்ளது. பிரஜ்வல் ரேவண்ணா பல பெண்களுடன் இருப்பது போன்ற ஆபாச காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பிரஜ்வல் ரேவண்ணா மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ரேவண்ணா எம்எல்ஏவின் மகனும் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனுமான பிரஜ்வல் ரேவண்ணா எம்பி மீது பாலியல் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இப்பாலியல் புகார் குறித்து விசாரிக்க எஸ்ஐடி குழுவை அமைத்து மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. கர்நாடகாவில் முதல் கட்ட தேர்தல் முடிந்து இரண்டாவது கட்ட தேர்தல் நடைபெற இருந்த நிலையில் இந்த சம்பவம் பாஜக மற்றும் ஜனதா தளம் கூட்டணிக்கு இக்கட்டான சூழலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணா எம்பியை ஜனதா தளம் கட்சியை விட்டு சஸ்பெண்ட் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் மீதான நடவடிக்கை பற்றிய அறிவிப்பு இன்று வெளியாகலாம் என கூறப்பட்டுள்ளது. பிரஜ்வல் விவகாரத்தில் நடவடிக்கை தேவை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: பிரஜ்வல் ரேவண்ணா மீதான பாலியல் புகார் விவகாரத்தில் கர்நாடக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மகளிருக்கு எதிரான குற்றங்களை பாஜக கடுமையாக எதிர்க்கிறது. இது போன்ற வழக்குகளில் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாஜக மகளிருக்கு ஆதரவாக நிற்கும் என்று கவுகாத்தியில் நடைபெற்ற கூட்டத்தில் அமித்ஷா பேசினார்.